வணக்கம் மக்களை, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதிர்நீச்சல் சீரியலோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஜான்சி ராணியும் அவங்க அம்மாவும் திட்டினதுக்கப்புறமா கதிர், ஞானம், பசங்க 3 பேரும், தர்ஷன், ஐஸ்வர்யா, கதிர், ஞானம் எல்லாரும் சேர்ந்து 5 பேரும் சேர்ந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு பார்க்கல அவங்கக்கிட்ட காசு இல்லை. காசு இல்லைன்னொடனே 2 பேரும் கதிரும் ஞானமும் போய் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா தான் அம்மாவோட ஏடிஎம் கார்டு என்கிட்ட தான்ப்பா இருக்குது, அம்மா வந்து இது சுயமாக சம்பாதிச்ச காசு, இதில் நம்ம வந்து இந்த சாப்பாடு கொடுக்குறதுல ரொம்ப பெருமையாக தான் இருக்குது, அம்மாவும் ரொம்ப பெருமைப்படுவாங்க, இதை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிடுது. அப்புறம் ஞானம் வந்து பில் பே பண்ணிவிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தவுடனே சக்திக்கு ஃபோன் போடு, அவங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்போன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது ஃபோனை வந்து ஆதிரை தான் எடுக்கிறாங்க. ஆதிரை எடுத்து சக்திக்கு அடிபட்டதை சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஞானம் வந்து சக்திகிட்ட கேட்குறாங்க, உனக்கு எப்படி அடிபட்டுச்சு, அவங்கள எப்படி தனியாக வந்து அவங்க எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்கள வந்து நீங்கள் தாழ்த்தியே பார்க்காதீங்க, உங்களால் மட்டும் அவங்கள காப்பாற்ற முடியாது, அவங்களால அவங்கள காப்பாற்றிக்க முடியும், அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குன்னு சொல்லி சக்தியும் ஆதிரையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ஆதிரை சொல்கிறாங்க, அவங்கள வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்காதீங்க, அவங்க உலகம் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு அவங்கள காப்பாற்றிக்க தெரியும். நான் ஏன் இப்படி பேசுகிறேன்னா, எனக்கு வந்து சாரு மேடம் கொடுத்த தைரியம் தான், அது மட்டும் இல்லாமல் நான் வாழ்க்கையில் சந்தித்த போராட்டங்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் வந்து ஆதிரை கையை பிடிச்சி அழுது மன்னிப்பு கேட்குறாங்க. உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிடு, நான் உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், இதனால் எனக்கு எந்த கூச்சமும் எந்த இதுவும் கிடையாது. நான் வந்து சில பொண்ணுங்களை கேலி பண்ணி பார்க்குறப்போ, இப்போ நம்ம பொண்ணை காணான்றப்போ என் மனசு துடிக்குது, படபடன்னு அடிக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஆதிரை கிட்ட மன்னிப்பும் கேட்குறாரு. அது பார்க்கையில நம்மளுக்கே கண்ணு கலங்குது. கதிர் வந்து ஆதிரை கிட்ட மன்னிப்பு கேட்டது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து தர்ஷினி என்ன பண்ண போகிறாங்கன்னா, அங்கே இருந்து தப்பிச்சு வெளியே வர போகிறாங்க. வெளியே வந்து அந்த கடத்தி வச்சவங்களுக்கும் தர்ஷினிக்கும் பெரிய ஃபைட்டே நடக்க போகுது. இதனால தர்ஷினி வந்து அவங்களோட டேலண்ட்டை ஃபுல்லாக அந்த ஃபைட்டில் வெளிக்காட்ட போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் தர்ஷினி கூட வீட்டுக்கு வர போகிறாங்க. இதுதான் எதிர்நீச்சலோட நாளைக்கு இந்த வாரம் அப்டேட்டு. அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க ஆதி குணசேகரன் வீட்டில் போய் எல்லாம் ஒன்றா இருப்பாங்களா, இல்லை தனியாக இருந்து இவங்க சாதிச்சு காட்டுவாங்களா, அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.